அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்த்துட்டு வரோம். இதற்கு முன்னால் ஒரு கண்ணோட்டம்னு முதல் பகுதி ஒன்று போட்டிருக்கேன். அதை பார்த்துக்கிட்டு இதை பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கும். பார்க்குற இது இப்போ வந்து துலாம் ராசி. துலாம் ராசி என்பது பன்னெண்டு பதினொன்று பத்து ஒம்பது எட்டு. காலபுருஷனுக்கு எட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு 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 சாரி ஏழு. ஸோ காலபுருஷனுக்கு இது ஏழாம் வீடு. பத்தில் சந்திரன், பத்தில் சந்திரன் தொழிலில் இருக்காருன்னு அர்த்தம். அப்படின்னா உங்கள் மனநிலை ஏறி இறங்கிக்கிட்டோம், இன்றைக்கி செஞ்சதை நாளைக்கு செய்யாமல் விடுறதும் ஆசிலேஷன் ரொம்ப இருக்கும். திட்டமான ஒரு எண்ணமே தொழிலில் இருக்காது. நீங்கள் இதை செய்வீங்க, நாளைக்கு அதை செய்யலாம், நீங்கள் அப்புறம் அதை பண்ணுவீங்க அதை பண்ணுவீங்க, மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக செஞ்சு தொழிலை பாருங்கள். அடுத்து வந்து நோயிலிருந்து விடுதலை கிடைக்குங்க. மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். மூணில் குரு சனி கேது. இந்த மூணு மூணில் குரு சனி கேது விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகங்கிறது பணம் கொட்டும். நீ எந்த செயல் செஞ்சாலும் கொட்டும். சும்மா நீங்கள் ஒரு எந்த காரியம் இல்லாமல் அசால்ட்டாக என்னமோ ஒரு காரியம் செஞ்சீங்க, பணம் கொட்டும். ஸோ உங்கள் செயல்கள் அத்தனையிலும் விபரீத ராஜயோகம் இருக்குது, பணம் கொட்டும். ஏழு ஒம்பது பதினொன்றாம் பார்வையாக தனுசில் இருக்கும் குரு பார்க்காரு. ஏழு என்பது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், வாடிக்கையாளர்கள், நாம் புழங்கும் நண்பர்கள், சந்திக்கும் அத்தனை பேரையும் குறிப்பது நன்றாக இருக்கும். ஒம்பது தர்மஸ்தானம், தாய் தந்தையர்கள் சப்போர்ட் இருக்கும். அப்பாவோட ஆசை வாங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் பிரமாதமாக இருக்கும். பதினொன்று லாபத்துக்கு கொட்டும் கிடைக்கும். விருச்சகத்தில் குரு இருக்கும்போது ஏழு எட்டு பத்து லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாம் இருக்கும். எட்டு ஆயுள்குரியது, பத்து தொழிலை சொல்லக்கூடியது. அடுத்து சனி அஞ்சு ஒம்பது பன்னெண்டு பார்க்குறாரு. அஞ்சு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், தர்மஸ்தானம் அஞ்சு, இது ஒம்பது. பன்னெண்டு என்பது விரயஸ்தானம். இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த ஜாலியான ஜிம்கானா மாதிரி துட்டு பிஸ்னஸோட இது தெரியாமல் கடையில் போய் உட்காந்தா உட்காந்துருக்கிறது கிடையாது, எந்திரிச்சு வெளியே போயிடுறது. யாரோ ஒருத்தர் டீ குடிக்க வானா வெளியே போயிடுறது, நாளைக்கு குற்றாலம் போமானா வெளியே போயிடுறது. இந்த மாதிரி சோழியெல்லாம் செஞ்சிங்கன்னா பிஸ்னஸ் படுத்துடும். போய் உட்காந்துட்டு க ஸ்க்ரூ போட்டு முறுக்கின மாதிரி உட்காந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஆனால் உங்களை விடாது, உங்களை வெளியே வா வான்னு கூப்பிட்டு போய் ச இது பண்ணிக்கிட்டே இருக்கும். அது செய்யாதீர்கள். ராகு கேது மூ ஒம்பது மூணு, ஒம்போதுங்கிறது தர்மஸ்தானம், மூணு என்பது அதாவது புது முயற்சியினுடைய வேகம். நிச்சயமாக உங்கள் எடுக்கிற எல்லா ஸ்டெப்பும் நன்றாக இருக்கும். மொத்தத்தில் துலாம் நன்றாகத்தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மார்க் போட்டால் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மார்க் போடலாம். கவனமாக இருந்து செயல்படுங்கள். குறிப்பாக வியாபாரத்தை கண்ணி க கண்ணும் கருத்துமாக பார்க்கணும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.